காலையிலிருந்து இத்துடன் நான்கு புடவைகளை மாற்றிவிட்டார். இதை எதுக்கு உடுத்த, உன் கலருக்கு இதெல்லாம் தேவையா என்று ஒவ்வொருவரும் கேட்க கேட்க அவளுக்கும் வேறு வழி தெரியவில்லை. ஒரு வழியாக இந்த புடவை அனைவருக்கும் திருப்தியாக இருந்தது. புடவையில என்ன இருக்கு என்று கேட்க நினைத்தாள், முடியவில்லை. கேட்கும் நிலையிலும் அவள் இருக்கவில்லை. கையில் கண்ணாடி வளைகளை அணிந்தாள். சில வளையல்கள் உடைந்தன அவள் மனம் போல. உடைந்து உடைந்து நொறுங்கி நொறுங்கி பழகியே விட்டது அவளுக்கு. இறுதியாக கண்ணாடி முன்னே நின்றிருந்தாள் பாவை அவள். பெயர் வெண்ணிலா. நிஜத்தில் இல்லாத நிறம் பெயரிலாவது இருக்கட்டும் என்று அவள் பெற்றோர் நினைத்தார்களோ என்னவோ. அவள் தனது விரல்களால் மையெடுத்து கண்ணில் தடவிக்கொள்ள, உன் கலருக்கு இதெல்லாம் தெரியவா போகுது என்று நக்கல் பேச்சுடன் அவள் தங்கை உள்ளே நுழைந்தாள். கேலி இதெல்லாம் அவளுக்கு புதிதல்ல. காயப்படுத்தவில்லை என்று பொய் சொல்ல முடியாது. கடந்து போக பழகிவிட்டாள். தங்கையை திரும்பி பார்த்து மெல்லிதாக புன்னகைத்தாள். அவள் தங்கை யசோதாவோ மேடிட்ட வயிறுடன் பூரிப்புடன் அமர்ந்தவள். இந்த மாப்பிள்ளையாவது சரி வருமா என்று கேட்க தோள்களை உலுக்கி கொண்டாள். ஒவ்வொரு முறையும் உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு அவரை அழைச்சிட்டு வந்து அவர் எனக்கு இப்போதெல்லாம் திட்டுகிறார் என்றாள். விலை போகாத மண்ணாக இருப்பவள் இதற்கு என்ன சொல்ல முடியும்? மீண்டும் ஒரு புன்னகை. இப்போதெல்லாம் பேசுவதில்லை. புன்னகை மட்டுமே அவளிடம் மீதம் இருந்தது. அதுவும் உயிர்ப்பில்லாத கடமைக்காக இதழ்களில் தோன்றும் புன்னகை. யசோதா திருமணம் செய்ததே வெண்ணிலாவை பார்க்க வந்த மாப்பிள்ளையதான். அக்கா நிற கம்மி, எனக்கு தங்கச்சியை பிடிச்சிருக்கு என்று சொன்ன மாப்பிள்ளையை தங்கையை விலை பேசிவிட்டான். வெண்ணிலாவிற்கு மணமகன் வரும் வரை காத்திருந்து கடுப்பான மாப்பிள்ளை வீட்டினர் போட்ட சண்டையில் தங்கையின் திருமணம் நடந்தேறியது. அன்று ஊராரின் பார்வையிலும் பேச்சிலும் சபை நடுவே நிர்வாணமாக நின்ற உணர்வுதான் வெண்ணிலாவுக்கு. அப்போதும் சிரித்து கொண்டு கடந்து போனாள். முப்பது வயதை தொட்டுவிட்டாள் என்று முற்றிய கத்திரிக்காய் என்று அக்கம் பக்கத்தினரின் ஜாடை விமர்சனம் வேறு. தன்னை பெண் பார்க்க வருபவர்களை எண்ணி எண்ணி களைத்து போனவளுக்கு இது எத்தனையாவது மாப்பிள்ளை என்றும் தெரியவில்லை. எனக்கு இப்படித்தான் மாப்பிள்ளை வேண்டும் என்று கேட்கும் நிலையில் அவள் இருக்கவில்லை. இரண்டாம் தாரம் என்றால் கூட சம்மதம் என்று சொல்லும் நிலையில்தான் இருக்கிறாள். ஆம், இன்று அவளை பெண் பார்க்க வருபவன் ஒரு தபுதாரன்தான்.
இப்போதெல்லாம் சலித்து போய் வயது வித்தியாசம் கூட பாராமல் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்திருந்தார் அவள் தந்தை. போன முறை ஐம்பது வயதை நெருங்கும் ஒருவன் பெண் பார்த்துவிட்டு சென்றான். அவனுக்கும் அவளை பிடிக்கவில்லை. கேட்டா நிறம் குறைவாம். ஆனால் அவனுக்கோ தலையில் முடி இல்லை. ஆண்களுக்கு ஒரு சட்டம், பெண்களுக்கு ஒரு சட்டம் என்று நினைத்து கொண்டாள் பெண். அவள் கண்ணாடி முன்னே நின்று புடவையை சரி செய்த வெண்ணிலாவுக்கு அவள் தாய் சமையலறையில் கரித்துக்கொட்டு சத்தம் கேட்டது. இந்த பலகாரம் செஞ்சு செஞ்சு என் கையை தேஞ்சு போனதுதான் மிச்சம் என்று புலம்பினார். உன்னை யாரு குரங்கு போல உன்னை பெத்துக்க சொன்னா? இரண்டாவது போல ஒரு கிளிய பெத்திருந்தா வரவன் அள்ளிட்டு போயிருப்பான் என்றார் அங்கே வெற்றிலையை சப்பிக்கொண்டிருந்த வெண்ணிலாவின் பாட்டி. பாவக்கொட்டை போட்டா சொரக்காயா முளைக்கும்? உங்க பையன் கலர்ல பிறந்து தொலைச்சிட்டா படுபாவி. நம்ம உசுரை எடுக்கிறதுக்கு அவ பிறக்காமலே இருந்திருக்கலாம் என்றாள் அவள் தாய். சற்றென நிமிர்ந்த தன்னை மீண்டும் கண்ணாடியில் பார்த்தாள். அதுவரை அலங்காரத்தில் கொஞ்சம் அழகாக இருப்பதாக நினைத்திருந்தவளுக்கு இப்போது குரங்கு போலதான் தனது தோற்றமே தெரிந்தது. குரங்கு என்னும் வார்த்தை கூட வலிக்கவில்லை. ஆனால் பிறக்காமலே இருந்திருக்கலாம் என்று அவள் தாய் பிறந்ததற்கே திட்டியது வலித்தது. இந்த அவமானங்கள் கேலிகள் எல்லாம் புதிதல்ல. பல வருடங்களாக அவள் அனுபவித்து வருவதுதான். பெயரை கேட்பார்கள். வெண்ணிலா என்றால் விழுந்து விழுந்து சிரிப்பார்கள். அம்மாவாசை, கருவாச்சி என்று பட்ட பெயர்கள் ஏழாயிரம். கருப்பு நிறந்தானே, ஏன் கேலி செய்கிறார்கள் என்று அவளுக்கு அந்த வயதில் தோன்றியது. ஆனால் இந்த கேலிகளை சகித்து கொள்ள முடியாமல் என்ன ஏமா அப்பா போல கருப்பா பெத்த என்று சின்ன வயதில் அழுது கொண்டே கேட்டிருக்கிறாள். கருப்பா இருந்தாலும் நீ தான் அழகுடி என்று அவள் அன்னை கொஞ்சுவாள். ஆனால் அவரே இன்று அவள் பிறந்ததற்கு திட்டுகிறார். அவருமே சலித்து போய் அந்த கோபமெல்லாம் கொட்டுவது வெண்ணிலாவின் மீதுதான். ஆனால் அவள் யாரிடமும் இந்த வலியையும் கோபத்தையும் கொட்ட முடியும்? வெள்ளதான் அழகு என்று நிர்ணயித்து இருக்கும் சமூகத்தின் மீதா? கருப்பு என்றால் அழுக்கு என்ற சின்ன வயதிலே குழந்தைகள் மனதில் விஷத்தை விதைத்த பெற்றோர் மீதா? யார் மேல் இந்த கோபத்தை கொட்ட முடியும்? வலியை விழுங்கிக் கொள்வாள், அவமானங்களை விழுங்கிக் கொள்வாள். அவள் திருமணத்துக்கு நிறம் மட்டும் தடையல்ல. அவள் நிறத்தை கண்டு கொள்ளாமல் அபூர்வமாக ஒருவன் சம்மதம் சொல்வான். ஆனால் அவனுடன் ஜாதகம் பொருந்தாமல் போய்விடும். அப்படி பொருந்தினால் கூட நிறத்தை காரணம் காட்டி ஊரையே சீதனமாக கேட்பான். அவள் தந்தை வழி இல்லை என்று கையை விரித்து விடுவார். பின் பார்த்து பார்த்து அவர்கள் வீட்டின் காஃபி டம்ளர் தேய்ந்து போனதுதான் மிச்சம். கண்ணாடி முன்னே நின்றவள் காதில் மாப்பிள்ளை வீட்டை உள்ளே நுழையும் சத்தம் கேட்டது. இந்த மாப்பிள்ளைக்காவது உன்னை பிடிக்கணும்னு வேண்டிக்கோ என்று அவளிடம் பெரிய மனுஷி போல பேசினாள் அவள் தங்கை. அவளா வேண்டவில்லை, திருமணம் நடக்க வேண்டும் என்று தாயிடம் ஏறி இறங்கி கோவில் படிகளும் தேய்ந்திருக்க. இறைவனுக்கும் அவளை பிடிக்கவில்லை போலும். வெள்ளையாயிருந்தாதான் இறைவன் கேட்பதை கொடுப்பார் போல என்று அவள் நினைக்கும் அளவுக்கு அவள் மனதில் ஆறாவடுக்கல். மாப்பிள்ளை வீட்டினர் வந்து இருக்கின்றார்கள் என்ற பூரிப்பு யார் முகத்திலும் இல்லை. முதல் தடவை என்றால் பூரிப்பு வரும், முன்னூறாவது தடவை பூரிப்பு எங்கன வரும்? வாங்க வாங்க என்ற தோணியில் உயிர்ப்பு இல்லை, கடமை இருந்தது. வெண்ணிலாவும் பூவை எடுத்து தலையில் வைத்தாள். வெள்ளை பூச்சரம் கழுத்தடியில் தவழ்ந்தது. நிற வேறுபாட்டை பார்த்து சட்டென பூவை பின்னால் தள்ளி கொண்டாள். மனம் முழுதும் தாழ்வு மனப்பான்மை நிரம்பி வழிந்தது. பேசி பேசியே அவளை உள்ளே அடைத்து வைத்து இருந்தது சமூகம். பூட்டை அவ்வளோ சீக்கிரம் உடைத்து கொண்டு அவளால் வெளியே வர முடியவில்லை. அவள் வகுப்பறையில் பேசினால் கூட அதனை கேட்க யாரும் தயாரில்லை. பேச்சுக்கும் நிறத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று அவள் யோசிப்பாள். ஆனால் சம்மதப்படுத்தி இருந்தது இந்த சமூகம். வெள்ளைதான் அழகு என்று சொல்லி சொல்லியே அதனை ஆழ் மனதில் பதிய வைத்து விட்டது இந்த சமூகம். சின்ன வயதிலிருந்தே நீ கருப்பா இருக்கின்றாய், அசிங்கமா இருக்கின்றாய் என்ற வார்த்தைகளில் எரிந்து சாம்பலாகும் வெண்ணிலாக்கள் இங்கு அதிகம். கருப்பா இருந்தால் என்ன, அது நிறம் இல்லையா என்று நிமிர்வாக கேட்க முடியாமல் கூனி குறுகி தனக்குள் புழுங்கி சாகும் வெண்ணிலாக்கள் தான் அதிகம். பெண்களிடத்தில் இருக்கும் கொஞ்சமான தன்னம்பிக்கை கூட நசுக்கி மிதிக்கும் நிறவெறி சமூகம் நடுவே தொலைந்து போகும் வெண்ணிலாக்கள் தான் அதிகம். கல்யாணம் என்று வந்தால் பொண்ணு சிவப்பா கருப்பா என்ற ஒற்றை கேள்வியில் விழப்போகாத மண்ணாக மக்கி போய் கொண்டு இருக்கும் வெண்ணிலாக்கள் இங்கு ஏராளம். சின்ன வயதிலிருந்தே கருப்பு என்னும் வார்த்தைகளால் கலங்கி நின்று உயிர்ப்பை தொலைத்தவள் தோற்றத்தில் அமாவாசையாக இருக்கலாம். ஆனால் மனதளவில் அவள் எப்போதும் வெண்ணிலாதான். வெளியே வந்தவள் தாய் கொடுத்த காஃபி கப்பை வாங்கி கொண்டே நடந்தாள். இந்த முறையாவது விலை போய் விட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்புடன். இந்த முறை வெண்ணிலாவை பார்த்தவுடன் மாப்பிள்ளைக்கு மற்ற குடும்பத்திற்கும் பிடித்து போய்விட்டது. மாப்பிள்ளை வீட்டில் போட்ட ஒரே கண்டிஷன், மாமனார் மாமியார் நாங்கள் வயதானவர்கள், எங்கள் வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கணும், அது மட்டும்தான் எங்களுடைய ஒரே கண்டிஷன். வெண்ணிலாவின் திருமணம் இனிதே நடைபெற்றது. திருமணம் முடிந்து இரண்டு மாதம் ஆன பிறகு வெண்ணிலாவும் அவள் மாமியாரும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது வெண்ணிலா கேட்டாள், உங்களுக்கு எப்படி என்னை பிடிச்சது? அதற்கு காரணம் என்ன அத்தை?
உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது ஊரில் விசாரித்த போது நீ தங்கமான பொண்ணு, குடும்ப பொறுப்பான பொண்ணுன்னு சொன்னாங்க. உன்னை பார்க்காமலே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சம்பிரதாயத்துக்கு தான் உன்னை வந்து பார்த்தேன். உங்கள் வீட்டுக்கு காலடி எடுத்து வைக்கும்போது நீ தான் என் மருமக அப்படின்னு முடிவு செஞ்சுட்டேன். இப்போ சொல்கிறேன், எங்களை கண்ணுக்குள்ளே வச்சு தாங்குற ஒன்று அப்பா அம்மா மாதிரி நீ என் மருமக அல்ல, மக. அப்புறம் என் மகன் சாதாரண வேலையில் இருந்தான். உன்னை கல்யாணம் செஞ்ச பிறகு இப்போ அவனுக்கு அமெரிக்காவில் வேலை கிடைச்சிருக்கு. எல்லாம் உன் அதிர்ஷ்டம்தான். நீ எங்கள் வீட்டு தேவதை. வெண்ணிலா கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தோடியது. வரன் தட்டிக்கிட்டே போதுன்னு யாரும் கவலைப்படாதீங்க. இறைவன் யாருக்கு எப்போ கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும் அவனுக்கு தெரியும். சரியான நேரத்தில் அமைச்சு கொடுப்பான்.
இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.